என் செல்ல குழந்தையே, வார்த்தாளி வார்த்தாளி இந்த வராகி உன்னை தேடி வந்துவிட்டாள். என் தங்கமே, சரியாக செவ்வாய்க்கிழமை இரவு, அதுவும் இந்த கடைசி செவ்வாய்க்கிழமை இரவில் இந்த வராகி வாக்கினை கேட்பது என்பது கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற மிக பெரிய வாய்ப்பாகும். இந்த வாய்ப்பானது இன்று என் பிள்ளை உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் தங்கமே, உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாய்ப்பினை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவற விட்டு விடாதே. சரியாக உன்னுடைய கண்களில் நான் பட்டிருக்கின்றேன். அப்படியானால் என் பிள்ளை நீ பேரதிர்ஷ்டத்தை செய்திருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் நீ மிக பெரிய அதிர்ஷ்டத்தை செய்து இந்த வராகி என் முன்னால் இன்று நின்று கொண்டிருக்கின்றாய். உன் தாயானவள் என்னை பற்றி உனக்கு நன்கு தெரியும் அல்லவா? அம்மா எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை தேடி ஓடி வந்து விடுவாள் என்று. நீ சந்தோஷமாக இருந்தாலும் நான் உன்னை காண வருவேன். நீ கவலையோடு இருந்தாலும் நான் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன் என்று. என் பிள்ளை, இதற்கு மேலும் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் என்ற ஒன்று தேவை கிடையாது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு புது புது அனுபவங்களை கற்றுக் கொடுத்திருக்கின்றது. இன்று இந்த மங்கள செவ்வாய்க்கிழமை அமாவாசையோடு வந்ததல்லவா? இன்று காலையிலிருந்தே என் பிள்ளை எத்தனை எத்தனையோ சூழ்நிலைகளை நீ கண்டாய். பல மனிதர்களை பார்த்தாய். தன்னுடைய மனதிற்குள் கெட்ட எண்ணங்களை சுமந்து திரிகின்ற பலரையும் நீ பார்த்தாய். கேட்காமலேயே உதவி செய்யக்கூடியவர்களையும் நீ கண்டாய். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ விதமான மனிதர்களை கண்டு என் பிள்ளை நீ பல விஷயங்களில் பல தெளிவுகளையும் பெற்றுக்கொண்டாய். இப்படி உனக்கென்று பல நல்ல நினைவுகளை அம்மா இன்று உனக்கு கொடுத்திருக்கின்றேன். என் தங்கமே, சந்தோஷங்களையும் கஷ்டங்களையும் சரிசமமாக இன்று நீ பகிர்ந்து கொண்டிருக்கின்றாய். இதையெல்லாம் உன்னுடைய மனதிற்குள் நீ தெளிவாக எடுத்து கொள்ள வேண்டும். தேவையற்ற மனிதர்களின் வார்த்தைகளை ஒரு நாளும் உன் மனதிற்கு கொண்டு செல்லாதே. அவரவர் சொல்கின்ற வார்த்தைகளுக்கான பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு என்றுமே இவையெல்லாம் உன்னுடைய மனதினை வருத்தப்படாமல் செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று நினைத்து என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். என் தங்கமே, அவரவர் செய்கின்ற பாவங்கள் அவர்களுக்கு நிச்சயமாக தொடர்ந்து வரும். தான் செய்வது பாவம் என்று தெரிந்துமே செய்கின்றவர்களுக்கு அது இன்னமும் அதிகமான கஷ்டத்தை கொடுக்கும்.
உன்னை பார்த்து எது நடக்கும் என்று சொல்கின்றார்களோ நாளை அது அவர்களுக்கே சென்று சேரும் என்பதனை என் பிள்ளை புரிந்து கொள். துரோகிகளையும் சந்தர்ப்பவாதிகளையும் கண்டு என் பிள்ளை ஒரு நாளும் கண் கலங்கி நிற்காதே. சந்தர்ப்பங்களுக்கு ஏற்றவாறு மனதை மாற்றிக்கொள்பவர்கள் ஒரு நாளும் இந்த உலகத்தில் தனக்கென்று எந்த ஒரு தனித்துவமான நிலையிலும் இருந்து விடமாட்டார்கள். அடுத்தவர்கள் கண்டு இவர்களை எள்ளி நகையாடுகின்ற வகையில்தான் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் மனதில் என்னவோ தான் தான் பெரியவர் போலவும் தான் வாழ்க்கையில் நல்லபடியாக இருப்பது போலவும் எண்ணிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் உண்மையில் அவர்களிடத்தில் பேசுகின்றவர்கள் அவர்களின் முன் ஒன்றும் அவர்கள் சென்ற பிறகு அவர்களின் புறம் ஒன்றும் நிச்சயமாக பேசுவார்கள். இதுபோல வாழ்க்கையில் சிலர் தங்களுக்கென்று இருக்கின்ற நல்ல நிலையை கூட இழந்து மற்றவர்கள் முன்னிலையில் தனக்கான அவமானத்தை சம்பாதித்து கொண்டு நிற்கின்றார்கள். அதனால் என் தங்கமே, இவர்களை பற்றியெல்லாம் ஒரு நாள் சிந்திக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. என் பிள்ளை, இந்த வராகி இந்த கடைசி செவ்வாய்க்கிழமை இரவில் உன்னோடு பேசுகின்ற இந்த நேரம் உன்னுடைய மனதிற்குள் ஒன்றை மட்டும் நீ தெளிவாக வைத்துக்கொள். என்ன தெரியுமா? என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை தவற விட்டுவிடக்கூடாது. உன்னுடைய மனநிலையை மாற்றவும் உன்னுடைய நல்ல நேரத்தை கெட்ட நேரமாக மாற்றவும் நீ சென்று கொண்டிருக்கின்ற பாதையிலிருந்து உன்னை திசை திருப்பவும் பல முயற்சிகள் உன்னை சுற்றி நடக்கும். இந்த முயற்சிகளை எல்லாம் முறியடித்துவிட்டு என் பிள்ளை உனக்கானதை பெற்றுக்கொள்ள நீ முனைப்போடு நிற்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ நல்ல மனநிலையோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும். என் பிள்ளையே, உன்னுடைய நல்ல மனதிற்கு என்றுமே நல்லதே நடக்கும். உன்னை யாரெல்லாம் அதிகபட்ச வார்த்தைகளை கொண்டு காயப்படுத்தினார்களோ அந்த வார்த்தைகளுக்கெல்லாம் ஒரு நாள் அவர்கள் பதில் சொல்லியே தீர வேண்டும். உன்னுடைய காலடியில் விழுந்து மண்டியிடப் போகின்ற நாள் ஒரு நாள் நிச்சயமாக வரும். என் தங்கமே, அந்த நாளுக்காக நீ ஒரு நாளும் காத்திருக்கவில்லை. ஏனென்றால் மண்டியிட்டாலும் அவர்களை மன்னிப்பதற்கு நீ தயாராக இல்லை. அவரவர்கள் செய்கின்ற விஷயங்கள் அடுத்தவர்களின் மனதை எந்த அளவிற்கு பாதிக்கும் என்று சிந்திக்காமல் செய்துவிட்ட பிறகு என்னாலும் அதற்கு மன்னிப்பு கிடையாது என்பதில் என் குழந்தை நீ தெளிவாக இருக்கின்றாயல்லவா? உன்னுடைய இந்த தெளிவான மனநிலை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கான பல விஷயங்களை பெற வேண்டும். இனிமேலும் என் பிள்ளை எதை நினைத்தும் மனம் வருந்தக்கூடாது. எதை நினைத்தும் உன் வாழ்க்கையில் உன்னுடைய எதிர்காலத்திற்கான நல்ல விஷயங்களை நீ செய்யாமல் விட்டுவிடக்கூடாது. எல்லோருக்குமே நல்ல நேரம் என்ற ஒன்று நிச்சயமாக உண்டு.
இன்று உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்திருக்கின்றது. இன்றைய ஒவ்வொரு நொடியையும் இனி என் பிள்ளை நீ தவறவிட்டு விடக்கூடாது. இன்று இரவானது என் குழந்தை நீ மனதிற்குள் நினைக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் நாளை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவேறும். என் தங்கமே, நாளைய விடியலில் உனக்கு கிடைக்கின்ற சோடசக்கலை நேரத்தை தவறவிட்டு விடாதே. அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றேன். நாளை காலை 8:19 10:19 வரை இருக்கின்ற இடைப்பட்ட நேரங்கள், அதாவது அமாவாசை முடிகின்ற நேரம் 9:19, அதற்கு முந்தைய 1 மணி நேரமும் அதற்கு பிந்தைய 1 மணி நேரமும் சேர்த்து சோடசக்கலை நேரம். பிரபஞ்ச சக்தி இந்த 2 மணி நேரத்திற்குள் ஏதாவது ஒரு 5 நொடிக்குள் நீ சரியாக உன்னுடைய வேண்டுதல்களை வைத்திருப்பாயானால் அவை உனக்கு அந்த 5 நொடிக்குள் நிறைவேற்றி கொடுக்கப்படும். நாளை இந்த 2 மணி நேரமும் தெய்வத்தை அன்றி உன்னுடைய நினைப்பு வேறெங்கும் சென்றுவிடக்கூடாது. நீ என்னதான் வேலைகளை செய்து கொண்டிருந்தாலும் உன்னுடைய மனது தெய்வத்தை நோக்கியே இருக்க வேண்டும். தெய்வங்களின் நாமங்களை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கவிருப்பதை ஒரு நாளும் கொடுக்காமல் விட்டு விடாது. என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் உனக்கு இன்று சொல்ல வந்த விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய துரோகங்களையும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த பல எதிரிகளையும் பார்த்துதான். என் தங்கமே, எல்லோருமே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை தட்டி கேட்பதற்கென்று உடன் யாரும் இல்லாவிட்டாலும் அவர்கள் வணங்குகின்ற தெய்வம் அவர்களுக்காக நிற்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. அவரவர் செய்கின்ற பாவத்திற்கு பலன் நிச்சயமாக தெய்வத்தின் கைகளால் கிடைக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, பொறுமைக்கும் ஓர் எல்லை இருக்கின்றது. வாழ்க்கையில் தான் நினைக்கின்ற எந்த விஷயங்களை யார் வேண்டுமானாலும் பேசிவிடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்கள் தான் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக காலம் பதில் சொல்லும் என்பதனை புரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டார்கள். இனியும் தான் திருந்தவில்லை என்றால் அவரவர்களுக்கான பலன்கள் மட்டுமல்ல, இனி இந்த வாழ்க்கையில் மீண்டும் ஒரு பிறவி என்பதோ அவர்கள் நல்லபடியாக சொர்க்கத்தை அடைவது என்பதோ நடக்காத காரியம். என் தங்கமே, அவர்கள் தான் இருந்த இடத்தில் செய்கின்ற பாவங்கள் எல்லாம் சென்று சேர்கின்ற இடத்தில் அவர்களை வாட்டி வதைக்கும். இது அறியாமல் வாழ்க்கையில் என்ன கொண்டு வந்தோம், என்ன கொண்டு செல்ல போகிறோம் என்று தெரியாமல் இந்த மனிதர்கள் போராடுகின்ற போராட்டங்கள் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு நாள் மிகப்பெரிய சோதனையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அன்று நாம் நல்லபடியாக வாழ்ந்திருக்கலாமே, இப்படியெல்லாம் செய்யாமல் இருந்திருக்கலாமே என்று எண்ணுவார்கள். ஆனால் அது காலம் கடந்த சிந்தனை அல்லவா? அந்த சிந்தனைக்கு எந்த பலனும் இல்லை என்பதனை என் பிள்ளை புரிந்து கொள்வார்கள். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னை பிடித்த அத்தனை தீய சக்திகளும் உன்னை விட்டு விலகி உனக்கான நல்ல நேரத்தை உன் அம்மா நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். உன் வாழ்க்கையை உன் கைகளில் சர்வ நிச்சயமாக ஒப்படைக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.